Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC group two main examக்கு வந்து candidates எந்த ரேஷியோ அடிப்படையில் வந்து கூப்பிட்டுருக்குறாங்க, எத்தனை பேரை கூப்பிட்டுருக்குறாங்க, ஆக்சுவலாக இனிஷியலாக வந்து அவங்க கொடுத்துருக்கிற வேகன்சியை விட இப்போ எத்தனை வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு, அண்ட் இந்த மாதிரியான டீட்டெயில்ஸை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி. ஸோ ஓவராலாக இந்த TNPSC group two இந்த எக்ஸாமுக்கான வேகன்சி எவ்வளோ கொடுத்துருந்தாங்கன்னா கம்மியாக தான் கொடுத்துருந்தாங்க. பட் இப்போது எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு. So thousand three hundred and thirty eight vacancy வந்து கொடுத்துருக்குறாங்க. இன்னைய வரைக்கும் இந்த டேட்டு வரைக்கும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு இருக்குது. இதுக்கப்புறம் இவங்க ஏற்றுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நமக்கு தெரியல. பட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையாவே இருக்குது, பண்ணுவாங்க. இது வரைக்கும் நடந்த எக்ஸாம் எல்லாத்துக்குமே அப்படி தான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு இந்த டேட் வரைக்கும் இருக்கு கொடுத்துருக்கக்கூடிய வேகன்சிஸ் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு. எத்தனை கேண்டிடேட்ஸ் வந்து ஆக்சுவலாக இந்த TNPSC group two exam இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமை எழுதியிருக்கிறாங்க, அப்பியர் ஆகி எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் வந்து அப்பியர் ஆகி எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க. அண்ட் ரேஷியோ, இந்த மெயின் எக்ஸாமுக்கு எந்த ரேஷியோ அப்படின்னு கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் is to ten ரேஷியோவில் கூப்பிட்ருக்குறாங்க. So one is to ten ratio அப்படின்னா ஒரு போஸ்ட்டுக்கு பத்து பேர் அந்த ஒரு கணக்கில் தான் கூப்பிட்ருக்குறாங்க. ஸோ அப்போ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு இன்ட்டு பத்துனா பதிமூணாயிரத்தி முந்நூற்றி எண்பது பேரை வந்து கூப்பிடணும். ஆக்சுவலாக தேர்ட்டீன் தௌசண்ட் த்ரீ எயிட்டி வந்து கூப்பிட்ருக்கணும். ஆனால் இவங்க கூப்பிட்ருக்கிறது fifteen thousand one ninety four, பதினஞ்சாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு கூப்பிட்ருக்காங்க, எக்ஸ்ட்ராவே கூப்பிட்ருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ரா எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலு பேர் வந்து இந்த ரேஷியோவை தாண்டியே எக்ஸ்ட்ராவே கூப்பிட்ருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த details. So thank you thank you so much.